அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கரூர் புத்தக திருவிழா பற்றி நம்ம பார்க்கலாம். கரூரின் மூன்றாவது புத்தக திருவிழா 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 17ஆம் தேதியன்று துவங்கி அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முடிய நடைபெற உள்ளது. karur மாவட்ட நிர்வாகமும் பொது நூலகத்துறையும் தென்னிந்திய புத்தக பதிப்பாளர்கள் சங்கமும் இணைந்து இந்த புத்தக திருவிழாவை நடத்த உள்ளன. இந்த புத்தக திருவிழா எங்கு நடைபெறுது அப்படின்னு பார்த்தா கரூர்ல இருக்கிற பிரேம் மஹால்ல நடைபெற இருக்கு. 3/10/2024 வியாழக்கிழமையன்று மாலை சுமார் 4 மணி அளவுல இந்த புத்தக திருவிழா ஆரம்பமாக உள்ளது. புத்தக திருவிழா நடைபெறக்கூடிய நாட்கள்ல தினமும் மாலை வேளைகள்ல சிந்தனையாளர்கள் மற்றும் அறிஞர்களோட சிறப்பு நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. மீண்டும் ஒருமுறை கரூரின் மூன்றாவது புத்தக திருவிழா 3/10/2024 முதல் 13/10/2024 வரை நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி நம்முடைய புத்தக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புத்தக திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய தேதிகளை பற்றிய விவரங்கள் நம்மளுடைய சேனல்ல பதிவிடப்படுது. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.